வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு ரேவதி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. பாட்டி யாருன்னு வந்துட்டு இவ்வளோ நாள் தெரியாமல் இருந்துச்சு, ஆனால் இப்போ பாட்டி யாருன்னு தெரிஞ்சிருச்சு. அவங்க வந்துட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு போனாங்க, அவங்கள நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி தனியாக நின்று ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ உடனே எனக்கு பாட்டியை பார்க்கணும் போல இருக்கே, என்ன பண்ணுறது, அப்பா கிட்ட போய் கேட்கலாமா? வேணாம், ஆல்ரெடி பாட்டி இங்கே வந்து பொண்ணு கேட்டதுக்கு அப்பா தான் காரணம்னு சொல்லிட்டு அம்மா ஒரு டவுட்டில் கோவமாக இருக்காங்க. இதில் நான் அப்பா கிட்ட போய் ஹெல்ப் கேட்டேன்னா கண்டிப்பாக வந்துட்டு அப்பா மாட்டிக்கிடுவார். வேறு யார்கிட்ட ஹெல்ப் கேட்கலாம், நமக்கு இருக்கிற ஒரே ஆள் டிரைவர் தான், அவர்கிட்ட போய் ஹெல்ப் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா கார்த்தியை பார்க்கறதுக்கு தான் போகிறாங்க. கார்த்தி வந்துட்டு ரூமில் இருக்கும்போது வரலாமா அப்படின்னு கேட்க வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டதுமே என்ன விஷயமா வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி கேட்குறாங்க. உன்னால் எனக்கு ஒரு விஷயம் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி சொல்ல என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுமே நான் வந்துட்டு பாட்டியை பார்க்கணும் அப்படின்றாங்க. உனக்கு என்ன பைத்தியமாக பிடிச்சிருக்கு, இப்போ தான் பாட்டி இங்கே வந்து தேவையில்லாத பிரச்சனைலாம் வந்திருக்கு, மறுபடியும் அவங்கள பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு இருக்க, ஒன்று வேணாம் நீ பேசாமல் போ அப்படின்னு சொல்லிடுறாங்க. எனக்கு பாட்டியை பார்த்தே ஆகணும், இத்தனை நாள் வரைக்கும் இவங்க தான் பாட்டின்னு தெரியலை, எப்படியோ வந்துட்டு பார்க்காம இருந்தாச்சு, இப்போ வந்துட்டு அவங்க கண்ணு முன்னாடி வந்து நிற்கிறப்போ அவங்கள எப்படி வந்துட்டு பார்க்காம பேசாமல் இருக்க முடியும், எனக்கு அவங்கக்கிட்ட பேசணும், என்னோட கல்யாணத்தை பற்றி சொல்லணும், பத்திரிக்கை கொடுக்கணும், அவங்களோட ஆசீர்வாதம் எனக்கு வேணும்னு தோணிக்கிட்டே இருக்குது, உன்னால் முடிஞ்சால் ஹெல்ப் பண்ணு, என்னோட உணர்ச்சிகளை புரிஞ்சிக்க முடியலன்னா விட்டுரு, எனக்குன்னு ஹெல்ப் பண்ண யார் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி ரொம்ப ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. அதை பார்த்தது கார்த்திகே கொஞ்சம் கஷ்டமாயிடுது. சரி வா, இப்போ என்ன உனக்கு பாட்டியை பார்க்கணும் அவ்வளோ தானே, நானே கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதியை வந்துட்டு பாட்டியை பார்க்கறதுக்காக கூப்பிட்டு போகிறாங்க. கோவிலில் வந்துட்டு பாட்டியை காமிச்சிட்டு இருக்காங்க, வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க இவங்களுக்காக. ரேவதியை வந்துட்டு வாசலில் இறக்கி விட்டுட்டு உள்ளே போகலான்னு நினைக்கிறப்போ திடீர்னு கார்த்திக் வந்துட்டு ஒரு ஃபோன் வருது. யாருன்னு பார்த்தா சாமுண்டீஸ்வரி அவங்க தான் கால் பண்ணாங்க. டிரைவர் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்க, மேடம் கொஞ்சம் ஒரு விஷயமா வந்துட்டு வெளியில் வந்தேன் அப்படின்னு சொல்ல, உடனே வீட்டுக்கு வரியா, நான் ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் சரிங்க மேடம் ஒரு 5 மினிட்ஸில் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்துட்டு மேடம் கூப்பிட்டுருக்காங்க, நீ வந்துட்டு பாட்டியை பார்த்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணு, அப்படி இல்லாட்டி நீ ஒரு ஆட்டோ பிடிச்சி போயிடுறியா அப்படின்னு சொல்ல, சரி நான் போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி அமுச்சு வச்சுட்டு ரேவதி மட்டும் உள்ளே போகிறாங்க. பாட்டி எங்கே இருக்காங்கன்னு தேடி பார்க்க பாட்டியை பார்த்ததுமே பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி ஓடி போய் பாட்டியை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ஏ ராசாத்தி எப்படிரா இருக்க அப்படின்னு சொல்ல, நல்லா இருக்க பாட்டி, தாத்தா எல்லாம் நல்லா இருக்காங்களா அப்படின்னு சொல்ல, நாங்கள் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கோம், உங்களை இத்தனை நாள் பார்க்க முடியலன்னு நினைக்கிறப்ப தான்ப்பா மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இந்த குடும்பம் மட்டும் ஒன்றா இருந்துச்சுன்னா உங்களெல்லாம் நான் கண்குளிர பார்த்து எப்போவுமே சந்தோஷப்பட்டுட்டே இருந்திருப்பேன்ல, இப்படி ஒளிஞ்சு ஒளிஞ்சு பார்க்கணும்னு இருக்கா அப்படின்னு சொல்ல, சரி விடுங்க பாட்டி, எல்லாமே நல்லதாகவே நடக்கும், எனக்கு வந்துட்டு கல்யாணம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க, இந்தாங்க உங்ககிட்ட பத்திரிக்கை கொடுக்குறதுக்கு தான் வந்தேன், உங்களோட தாத்தையோட ஆசீர்வாதம் எனக்கு எப்போவுமே வேணும் அப்படின்னு சொல்ல பாட்டி வந்துட்டு அந்த பத்திரிக்கையை பார்க்குறாங்க. என்ன பாட்டி அப்படின்னு கேட்க, இதில் என் பேரன் பேர் இருக்கணும், ஆனால் வேறு பேர் இருக்குல்ல, என் பேர பேர் இருந்தால் நான் இன்னும் சந்தோஷப்பட்டிருப்பேன், அதுக்காண்டி தான் உன்னை நான் பொண்ணே கேட்டு வந்தேன் அப்படின்னு சொல்ல, பாட்டி நீங்கள் நினச்சதுலலாம் ஒரு தப்புமே கிடையாது, ஆனால் எனக்குன்னு இப்போ வேற ஒருத்தரோட நிச்சயம் ஆயிடுச்சுல, அதுக்குன்னு என்ன பண்ணுறது பாட்டி, ஆனால் நீங்கள் கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக வந்துட்டு இந்த குடும்பம் ஒன்று சேர்றதுக்கு என்னால் முடிஞ்ச ஹெல்ப் செய்வேன். ஒருவேளை எனக்கு மட்டும் இந்த நிச்சயதார்த்தம் ஆகலைன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக இந்த குடும்பம் ஒன்று சேர்றதுக்காக நான் உங்கள் பேரனை கல்யாணம் பண்ணியிருப்பேன் பாட்டி, நீங்கள் வந்துட்டு எதுவும் நினைக்காதீங்க அப்படின்னு சொல்ல, ஐயோ ராசாத்தி நீ சொன்னதே போதுண்டா சாமி, ஏன் அப்பே முருகன் சொல்லிட்டான் உனக்கே பேரனுக்கு தான் கல்யாணம் நடக்கணும், அதனால் நீ எதுவும் கவலைப்படாத, அந்த அப்பே முருகன் சொன்ன மாதிரியே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேசிக்கிட்டு இருக்கோம். அதே சமயத்தில் கார்த்திக் காமிச்சிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு போயிடுறாங்க. என் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் கொஞ்சம் பேருக்கு பத்திரிக்கை கொடுக்க வேண்டியது இருக்கு, நான் போய் எடுத்துகிட்டு வர வெளியில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியும் சாமுண்டீஸ்வரியும் அங்கேருந்து கிளம்புறாங்க. போகிற வழியில் இந்த கோவிலை தான் பார்க்குறாங்க. அந்த கோவிலுக்கு போயிட்டு போயிருமா அப்படின்னு சொல்ல, அந்த கோவிலா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்துட்டு ஷாக் ஆகுறாங்க. ஏன்னா அங்கே தானே பாட்டி ரேவதி இருக்காங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, ஆமாம் அந்த கோவில் தான், ஏன் இவ்வளோ ஷாக் ஆகுற அப்படின்னு கேட்க, ஒன்றும் இல்லை மேடம், அதுக்கு அங்கிட்டு ஒரு பெரிய கோவில் இருக்குது, அங்கே போகலாமா அப்படின்னு கேட்க, அதில் ஒன்று வேணாம் இங்கேயே போ அப்படின்னு சொல்லிடுற. சரி அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வண்டி நிப்பாட்டிட்டு வெளியில் வெயிட் பண்ணிட்டு ரேவதிக்கு கால் பண்ணுறாங்க. ரேவதி வந்துட்டு ஃபோன் அட்டன் பண்ணுற மாதிரி இல்லை, பாட்டி கூட பேசுகிறதுலே வந்துட்டு மும்முரமாக இருக்க. இங்கிட்டு வந்துட்டு கார்த்தி ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் அட்டன் பண்ணுற மாதிரி தெரியல. டக்குன்னு வந்துட்டு சாமுண்டீஸ்வரி பாட்டியையும் ரேவதியும் வந்துட்டு பார்த்துடுறாங்க. பார்த்ததுமே ரொம்ப வந்துட்டு கோவப்படுறாங்க. ரேவதி அப்படின்னு சொல்லிட்டு கத்த, ரேவதி வந்துட்டு சாமுண்டீஸ்வரி பார்த்து ஷாக் ஆயிடுறாங்க. அம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, எவ்வளோ தைரியம் இருந்தால் என் பேச்சை மீறி இந்த கிழவியை கோவிலில் வந்து ரகசியமாக பார்க்க வருவ, அப்போ என் பேச்சை கேட்கக்கூடாதுன்னே நீ இருக்க அப்படித்தானே, இவளோட மூச்சு காத்தே நம்ம மேலே படக்கூடாதுன்னு இருக்கேன், நீ என்ன இவ கூட உறவு முறை கொண்டாடிக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்ல, இல்லைம்மா பாட்டிக்கு வந்துட்டு பத்திரிக்கை வைக்கத்தான் வந்தேன், என் கல்யாணம் இல்லை, அவங்க வந்து அதுக்கு ஆசீர்வாதம் பண்ணணும்ல, இவங்களோட ஆசீர்வாதம் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி சொல்ல, சி வாய மூடு, இவங்க பார்வையே நம்ம மேலே படக்கூடாதுன்னு தான் நான் இவங்களை விட்டு விலகி வந்து இருக்கேன், இதில் இவங்களோட ஆசீர்வாதம் பொல்லாத ஆசீர்வாதம் வேணுமா, இங்கே பாரு நீ இங்கே வந்து இப்படி பேசுகிறத பார்த்தாலே எனக்கு அவ்வளோ வெறி வெறியாக வருது, நான் சொன்னதை மீறி நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கல அப்படின்னு சொல்ல, எங்கிட்ட வந்துட்டு பாட்டி சொல்கிறாங்க, சாமுண்டீஸ்வரி அவள் எதுவுமே பண்ணலை அப்படின்னு சொன்னது, சி வாய் மூடு, உங்ககிட்டலாம் நான் பேசவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, உனக்கு பத்திரிக்கை ஒன்று தான் கேடு சி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பத்திரிக்கையை பிடுங்கி எரிஞ்சிட்டு நீ வீட்டுக்கு வா, உன்னை நான் என்ன பண்ணுற பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி கையை பிடிச்சி இழுத்துட்டு போகிறாங்க. அம்மா விடுங்கம்மா, பாட்டி பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி கத்த பாட்டி வந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. விறு விறுன்னு இழுத்துட்டு போய் காருக்குள்ளே தள்ளி கார்த்தி வந்துட்டு வண்டி எடுக்க சொல்லி கூப்பிட்டு போயிடறாங்க. கார்த்திக்கு ஒரே பதட்டமாக இருக்குது, ஐயோ இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்துட்டு, கடவுளே இந்த ரெண்டு குடும்பத்தை நீ தான் கடவுளே எப்படியாவது ஒன்று சேர்க்கணும், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என் பேத்தி எப்படி இழுத்துட்டு போகிறாளே அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வேற ஒரு பக்கம் நின்று அழுதுட்டு இருக்காங்க. இங்கிட்டு வீட்டுக்கு வந்ததுமே ரேவதியை பிடிச்சி அப்படியே ஹாலில் வந்துட்டு தள்ளி விடுறாங்க. ரேவதி வந்துட்டு நிற்க வீட்டில் எல்லாருமே வந்துட்டு ஒன்று கூடிடுறாங்க. அக்கா என்னக்கா ஆச்சு, ஏன் இப்போ தேவையில்லாமல் ரேவதி மேலே கோவப்பட்டுட்டு இருக்க அப்படின்னு கேட்க, என்ன காரியம் பண்ணியிருக்கா தெரியுமா, எனக்கே தெரியாமல் அந்த பொம்பளை போய் பார்த்துட்டு வந்திருக்கா அப்படின்னு சொல்ல, எந்த பொம்பளைக்கா எனக்கு ஒன்றுமே புரியவே இல்லை அப்படின்னு சொல்ல, இங்கே வீட்டுக்கு வந்து பொண்ணு கேட்டால அந்த கிழவியை தான் போய் ரகசியமாக கோவிலில் வச்சு பார்த்துட்டு இருக்கா, அதை நானே ரெண்டு கண்ணால் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி சொல்ல, அதை கேட்டது வீட்டில் இருக்க எல்லாருமே ஷாக் ஆயிடுறாங்க. இங்கிட்ட வந்துட்டு மயில் சொல்கிறாங்க, மாமா ரேவதி பயங்கரமான வேலை பார்த்துருக்கே அப்படின்னு சொல்ல, சும்மா இருங்க மாப்பிள்ள என்ன நடக்குன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே வந்துட்டு அடுத்து சாமுண்டீஸ்வரி என்ன சொல்ல போறான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்க.
ஏ ரேவதி உனக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை அப்படின்னு சொல்ல, இவளெல்லாம் சும்மாவே விடக்கூடாது, நான் இவ்வளோ தூரம் சொல்லி இவ எப்படி பண்ணியிருக்காள் அப்படின்னு சொல்ல, சித்தி நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்க, நீங்கள் தான் வந்துட்டு அம்மாவை ஏற்றி விடுறது அப்படின்னு சொல்ல மறுபடியும் ரேவதி வந்துட்டு இப்படி ஷோல்டர்லேயே வந்துட்டு தள்ளி விடுறாங்க. அவள் மேலே எதுக்கு கோவப்பட்டுக்கிட்டு இருக்க, இங்கே பாரு அவளால் தான் என் அம்மா என் தங்கச்சி எல்லாரும் இழந்துட்டு இப்போ நான் நின்றுட்டு இருக்கேன், அது மாதிரி அவளும் எல்லாத்தையும் விட்டுட்டு தனியாக கஷ்டப்படணும், நீ என்னன்னா போய் உறவு முறை கொண்டாடிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, அம்மா போதும் நிறுத்துங்க, தாத்தாவும் பாட்டியும் ரொம்ப வயசானவங்க, ஆல்ரெடி கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, நீங்கள் கொடுத்த தண்டனைலாம் போதுமா, உங்களால் இதுக்கு மேலேயும் தாங்கிக்க முடியாதுமா, ஏதாவது ஒன்று ஏடா கொடுக்க நடந்துச்சுன்னா என்னம்மா பண்ணுவீங்க, நீங்கள் எல்லா விஷயத்துலையும் சரியாக தான் இருக்கீங்க, ஆனால் தாத்தா பாட்டி விஷயத்தில் மட்டும் ஏம்மா இப்படி பாரம் மனசு உள்ளவங்க மாதிரி நடந்துக்கிறீங்க, இப்படிலாம் நீங்கள் பண்ணாதீங்கம்மா, இந்த குடும்பம் ஒன்று சேரணும்னு பாட்டி வந்துட்டு நினைக்கிறது சரிதானே அப்படின்னு சொல்ல, ரேவதி என்ன நீ புரிஞ்சுக்காம பேசிகிட்டு இருக்க, அம்மா வந்துட்டு எது சொன்னாலும் அதுக்கு ஆப்போசிட்டாக ஃபர்ஸ்ட்லேருந்தே நடந்துக்கிறது உன்னோட குணமாகவே மாறிடுச்சு, அதனால தான் இப்போ நீ அம்மா சொல்கிறத கேட்க மாட்டேங்கிற, அது இல்லாமல் அந்த பாட்டி வந்து பொண்ணு கேட்டது தப்பு தானே அப்படின்னு சொல்ல, அவங்க எதோ எனக்கு கல்யாண ஏற்பாடு நடக்கிறது தெரியாமல் வந்து பொண்ணு கேட்டிருக்காங்க, அவங்க இடத்துல இருந்து யோசித்து பார்த்தா அது சரிதான், எனக்கு ஒன்றும் அது தப்பாக படலை அப்படின்னு சொல்ல, ஓஹோ இப்போ அவங்களுக்கு சாதகமாக நீ பேச ஆரம்பிச்சிட்டல, நீ வந்துட்டு இன்னும் பண்ணுவ இதுக்கு மேலே பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி வந்துட்டு கோவப்படுறாங்க. அம்மா நான் ஒன்று சொன்னா நீங்கள் தப்பாக நினைக்க மாட்டீங்களே, ஒருவேளை பாட்டி இடத்துல நானாக இருந்தாலுமே இதைத்தான் பண்ணியிருப்பேன், எல்லாருமே ஒரு காலகட்டத்தில் தப்பு பண்ணுறவங்க தானம்மா, அதுக்காக 25 வருஷமா அவங்களை கஷ்டப்படுத்திட்டீங்களேம்மா, இன்னும் வந்துட்டு அது உங்களுக்கு ஆசை அடங்கலையா, ஏம்மா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, நான் என்னமோ பெரிய குத்தம் செஞ்ச மாதிரி என்னை வந்துட்டு இப்படி மிரட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, மாமா ரேவதி வந்துட்டு பயங்கரமாக பேசுது மாமா, பேசாமல் ரேவதி வக்கீலுக்கு பிடிச்சிருக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு மயில் சொல்ல, மாப்பிள்ளை இவ்வளோ நாள் என் மனசில் வச்ச ஆதங்கத்தில் என் மக கொட்டி தீர்த்துக்கிட்டு இருக்கா, நான் கேட்கணும்னு நினச்சதெல்லாம் என் மக வந்துட்டு கேட்டுக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்ல, இங்கிட்டு வந்துட்டு ரேவதி சொல்கிறாங்க, ஏமா உங்களை விட்டு என்ன யாராவது பிரிச்சா நீங்கள் வந்துட்டு சும்மா இருப்பீங்களாமா, தாங்கிக்கிறவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க சாமுண்டீஸ்வரர் வந்துட்டு அமைதியாகவே இருக்காங்க. என்ன ரொம்ப ஓவராக தான் பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, உண்மை தாம்மா சொல்கிறேன், ஒருவேளை எனக்கு மட்டும் மகேஷ் கூட நிச்சயதார்த்தம் நடக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக இந்த ரெண்டு குடும்பம் ஒன்று சேர்றதுக்காக பாட்டி சொன்ன மாதிரி அவங்களோட பேரனை கண்டிப்பாக நான் கல்யாணம் பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொல்ல, அதை கேட்டதுக்கு ஆர்த்தியே வந்துட்டு ஷாக் ஆகுறாங்க. எங்கிட்டு வந்துட்டு சாமுண்டீஸ்வரி ஷாக் ஆக அவங்க அப்பா மயில் வந்துட்டு சந்தோஷப்படுறாங்க. மாமா அப்போ கண்டிப்பாக ரேவதி கார்த்தி கல்யாணம் நடக்க போதும் மாமா, அதை உங்கள் பொண்ணு ரேவதி வாயாலே ஒத்துக்கிட்டா பாருங்க அப்படின்னு சொல்ல, மாப்பிள்ள அப்படி ஒன்று நடந்துச்சுன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான் அப்படின்னு சொல்ல சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க. ஓஹோ இந்த அளவுக்கு நீ பேச ஆரம்பிச்சிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு முறைக்க, அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.